அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு வந்து ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குங்க. அண்ணன் seeman அவர்களை பிஆர் சுந்தர் அப்படிங்கிற பங்கு சந்தை நிபுணர் போய் சந்திச்சிருக்காரு. அந்த சந்தித்து அந்த செய்தியை வந்து போட்டிருக்காரு. இந்த செய்தியை பார்த்துட்டு உண்மையாலுமே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, சாதாரண குடும்பத்தில் பிறந்து பெரிய பணக்காரனானாண்டா அப்படின்னு சொல்லி நம்ம வரலாற்றில் பல பேரை கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி தான் வடசென்னை அப்படிங்கிற ஒரு வடசென்னையில் வந்து பிறந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கார், பங்கு சந்தை நிபுணராக இருக்கார் அப்படின்னா சும்மா இருக்கா? இங்கேருந்து எங்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்கள். அப்படிப்பட்டவர். ஆனால் இவருக்கு என்னென்னா கணக்கு நல்லா வரும். சிறு வயசுலேருந்தே எல்லாம் கணக்கு நல்லா படிச்சிருக்கு அப்படிங்கிறனால கணக்கு வாத்தியார் ஆகிட்டார். கணக்கு வாத்தியாராகி ஸ்கூல் டீச்சராக தான் தன்னுடைய பயணங்களை வந்து ஆரம்பித்து ஸ்கூல் டீச்சரு, அதிலிருந்து வடசென்னை ஸ்கூல் டீச்சரு, இப்போ மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர், பங்கு சந்தை நிபுணர் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய வளர்ந்து நிற்கக்கூடிய நம்ம ஐயா வந்து பிஆர் சுந்தர். அப்போது அந்த பிஆர் சுந்தர் அவர்கள் அவ்வளோ பெரிய ஒரு சாம்ர தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யம் வந்து வச்சுருக்காங்க. பங்கு சந்தைனா பிஆர் சுந்தர் தான்டா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இந்தியாவில் எல்லாரும் எல்லா கட்சி தலைவரும் அறியப்பட்ட ஒருத்தர். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து அண்ணன் seeman அவர்களை சந்தித்து நான் வந்து சந்திச்சிருக்கேன், அண்ணன் சீமானை சந்தித்தேன், ஒரு மணி நேரம் பேசினோம், அரசியல் ரீதியாக வந்து பேசினோம், மகிழ்ச்சியாக இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லி அந்த பதிவு வந்து போட்டிருக்காரு. அதே மாதிரி அவரோட யூடியூப் சேனல் வந்து பிஆர் சுந்தர் தமிழ்னு இருக்கும். அதில் அண்ணன் சீமான்ட்ட நான் என்ன பேசினேன் அப்படிங்கிறத குறித்து வந்து பேசியிருக்காரு. சும்மாலுமே செமையாக வந்து பேசியிருக்காரு. அந்த பிஆர் சுந்தர் தமிழ்னு போடுங்க, பிஆர் சுந்தர்னு மட்டும் போட்டிங்கன்னா அவரோட இங்கிலீஷ் சேனலில் வந்துடும், பங்கு சந்தை நிபுணர். அப்போது இவர் வந்து சந்திச்சிருக்கார் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உடனே ஒரு நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், இவர் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து சேர போகிறாரா அப்படின்னு சொல்லி. அப்போ அதில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து அவர் பேசியிருக்காரு, அதை நம்ம பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடியே வந்து அண்ணன் seeman குறித்து பேசியிருக்காரு, நாம் தமிழர் கட்சி வந்து பேசியிருக்காங்க. அதில் நாம் தமிழர் கட்சி மீது என்னென்ன குற்றச்சாட்டு இந்த எதிரிகள் வைப்பாங்களோ அதுக்கு அதுக்கு பதில் இவர் கொடுத்துருக்காரு. இந்த விஜயலட்சுமி மேட்டராக இருக்கட்டும், இந்த திரள்நிதி மேட்டராக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் பதில் கொடுத்துருக்காரு. அப்போயே நான் வந்து பேசியிருப்பேன், பிஆர் சுந்தர சாரை வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போது அப்போ நாலு மாதத்துக்கு முன்னாடி என்ன பேசினார், அப்போ இப்போ வந்து போய் சந்தித்த விஷயங்களை என்னென்ன பேசுகிறார் அப்படிங்கிறத இந்த காணொலியை நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுறாருங்க. அதில் வந்து சொல்கிறார், எனக்கு சீமான்ட்ட பிடிச்சது ஒரே ஒரு விஷயம் தான், என்னென்னா seeman யாரு கூடயும் கூட்டணி வைக்க மாட்டார். அதிலே மெயினாக லஞ்சம் பண்ணி ஊழல் பண்ணி கட்சியை வளர்த்துருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இது போன்ற கட்சிகளோட seeman வந்து கூட்டணி வைக்க மாட்டார், அதான் எனக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார் பாருங்க. உண்மையாலுமே எனக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நானும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறது காரணம் அதுதான். ஆனால் seeman வந்து எந்த நேரத்தில் வந்து இந்த திருட்டு பசங்களோட கூட்டணி போக மாட்டார் அப்படிங்கிறது தெரியும். அப்போது அதே விஷயத்தை வந்து அவர் வந்து ஏன்னா பங்கு சந்தையில் இருக்காங்க அப்படின்னா சும்மா நம்மளால போய் இருக்க முடியாது. மூளை வேணும் கண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல, மூளை வேணும், உலக அரசியல் தெரிஞ்சிருக்கணும். மெயினாக உலக அரசியல்லாம் தெரிஞ்சவர் தான் ஐயா பிஆர் சுந்தர். அப்போ தான் இந்த பங்கு சந்தை இதெல்லாம் வந்து பண்ண முடியும்னு வைங்களேன். அப்போது அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் நாம் தமிழர் கட்சியை பார்த்து இந்த கட்சி வந்து ஊழலுக்கு எதிரான கட்சிப்பா, திருட்டு பசங்களாம் திருட்டு பசங்களோட சேர மாட்டாங்கப்பா, இந்த கட்சியில் மற்ற தலைவர்கள் seeman மேலெல்லாம் எந்த குற்றச்சாட்டு மேலே ஊழல்லாம் அவர் மேலே கிடையாது, seeman மேலே கிடையாது, seeman பக்கத்தில் இருக்க ஆட்களும் கிடையாது. அப்போ சீமான்ட்ட எனக்கு பிடிச்சதே இவர் வந்து ஊழல் பச ஊழலுக்கு எதிராக இருப்பார், திருட்டு பசங்களை பக்கத்தில் சேர்க்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குல்ல, அது உண்மையாலுமே அவர் சொல்கிறது, அவர் நாலேஜுக்கு அது சொல்கிறதெல்லாம் வந்து வேறு லெவல். ஏன்னா இவருக்கு சொத்து மதிப்பே ஐயாயிரம் பத்தாயிரம் கோடி இருக்குன்னு வைங்களேன். அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து நம்மளை பற்றி இப்படி சொல்கிறாருன்னா அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு பெருமை தானே, ஒரு அங்கீகாரம் தானே, அதை வந்து சொன்னார். அதுக்கப்புறம் திரள் நிதி பற்றி இவங்க எல்லாம் விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா, இந்த திருட்டு கூட்டம், திராவிட கூட்டம், இவங்க வந்து லட்ச லட்சமாக கொள்ளை அடிப்பானுங்க, மணல் மலைன்னு கொள்ளை அடிப்பானுங்க, ஒரு ரோடு போட சொன்னால் அதில் கொள்ளை அடிப்பானுங்க, ரேஷன் பொருளை கொள்ளை அடிப்பாங்க, டாஸ்மார்க் கொள்ளை அடிப்பாங்க, எல்லாம் கொள்ளை அடிப்பாங்க. அது தப்பு இல்லையா? seeman வந்து திரள் நிதி வாங்குற தப்பு, திரள் நிதி வாங்கி seeman பெரிய வீட்டில் வாழ்றாரு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களா, அதுக்கு பதில் சூப்பராக கொடுத்தாரு. இப்போ திரள்நிதி கொடுக்குறவங்க வந்து seeman பெரிய வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? ஒரே வார்த்தை தான். seeman திரள்நிதி கேட்குறாரு, கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க. அவர் ஒன்றும் யார்ட்டையும் போய் தட்டி பறிக்கலை, அவர் அப்படி கேட்குறாரு, கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறவங்க seeman பெரிய வீட்டில் வாழக்கூடாது, சின்ன வீட்டில் வாழணும், காரில் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? நீங்கள் எதுக்குடா கேட்குறீங்க? அது கொடுக்குறவங்க அதை கேட்டுக்குவாங்கடா அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி பதில் வந்து கொடுத்தாரு. உண்மையாலுமே இப்போது ஐயா பிஆர் சுந்தர் அவர்கள் வந்து இதுக்கு பதில் கொடுக்கணும். ஏன்னா அவர் பொது மனுஷன், அவர் எந்த கட்சிக்கும் போக மாட்டார், அவருக்கு எந்த கட்சிக்கும் போய் தான் பொழைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர் ஆல்ரெடி வந்து வெல் செட்டில்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நபர். அப்போ அவர் வந்து இந்த திரள் நிதி கொடுத்து நாம் தமிழர் கட்சி மேலே வைக்கிற விமர்சனத்துக்கு seeman வந்து அதை கொடுக்குறவங்க கேட்டுக்குவாங்கப்பா, seeman திரள் நிதி கொடுக்குறாங்கல்ல அவங்க கேட்டுவாங்க, seeman வந்து எவ்வளோ பெரிய வீட்டில் வேணா இருக்கட்டும், அதை வந்து அவங்க விருப்பம் அப்படின்னு சொல்லி நெத்தியடி பதில் வந்து கொடுத்தாரு. இதில் விஜயை கம்பேர் பண்ணி கூட ஒரு விஷயம் வந்து சொன்னார் பாருங்க, அதுதான் சூப்பராக இருக்குது. இப்போது இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி யார் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாரு. இப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இருக்கார், அவர் ஃபஸ்ட்டு திமுகவில் இருக்கார், பிசிகாவில் இருக்கார், இப்போது விஜய் கட்சிக்கு போகிறார். அப்போ இந்த மூணு கட்சிக்குமே மூணு கட்சிக்குமே ஒன்று தான், அந்த ஒன்றா லிங்க் பண்ணுறது இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அந்த ஆதவ் அர்ஜுனா ரெட்டியுடைய மாமனார் தான் ஐநூறு கோடி திமுகவுக்கு வந்து கொடுத்தவர். இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, திமுக மன்னராட்சி, மன்னர் கட்சி, மன்னர் கட்சி, மன்னர் கட்சியை ஒழிக்கணுங்கிறாரு. ஆனால் அந்த ஊழல் நிறைஞ்ச ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இவர் எப்படி வந்து ஊழல் ஒழிப்பார்? அப்போ இவர் வந்து பொய்யானவர், இவர் இந்த வரிசையில் வரக்கூடிய ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வச்சிருக்காருனால இவர் யாருன்னா பினாமி அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி பிஆர் சுந்தர் அவர்கள் அவ்வளோ பெரிய பங்கு சந்தை நிபுணர் சொல்கிறாரு. அதில் ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் என்ன தெரியுமா, seeman அவர்கள் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை போய் seeman காலில் விழுந்து நான் நாம் தமிழர் கட்சியில் இணையிறேன்னு சொன்னாலும் seeman சேர்த்துக்க மாட்டார், ஏன்னா seeman ஊழலுக்கு எதிரானவர், திருட்டு பசங்களை பக்கத்தில் சேர்க்க மாட்டார் அப்படின்னு சொல்லி. அதுதான் இப்போ இந்த மாதிரி விஷயங்களை இவர் சொல்லும்போது அப்போ அவர் எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியை கவனிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி பாருங்க. எல்லாத்தையும் விட ஆனால் seeman அவர்களை பற்றி இவங்க என்ன குற்றச்சாட்டு வைப்பாங்க அப்படின்னா, seeman வந்து விஜயலட்சுமி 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 வந்து இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி தான் இவங்க வைப்பாங்க. அப்போ அதுக்கு இவர் எப்படி பதில் கொடுக்குறார் அப்படின்னா, ஒரு ரெண்டு பேர்த்த வந்து உதாரணம் எடுக்கிறார். ஒருத்தர் யார் அப்படின்னா செயின் ஸ்மோக்கரு, அது மாதிரி வந்து பல பெண்களோட தொடர்பில் இருக்கவர் ஒருத்தர், சரியா. இன்னொருத்தர் யார் அப்படின்னா சைவம் மட்டுமே சாப்பிடுவார், கறி அசைவம் கூட வந்து சாப்பிட மாட்டார். ஒருத்தனுக்கு ஒருத்தன் வாழக்கூடிய ஒரு பெண்ணோட மட்டுமே கடைசி வரை இருந்தார். அப்போது இந்த ரெண்டு பேர்த்த பார்க்கும்போது ஒருத்தர் வந்து சரக்கு சரக்கு அடிப்பார், தண்ணி அடிப்பார், பிஎடி சீட்டு குடிப்பார், பொம்பளைட்ட போவார். அப்போ இவர் நல்லவரா இல்லை வந்து இந்த மாதிரி இப்போ மற்ற பெண்களே பார்க்காம ஒரே பெண்ணோட இருக்க இவர் நல்லவரா அப்படின்னு சொல்லி பார்த்தா பொதுவாக நம்மளுக்கு என்ன தெரியும் அப்படின்னா இவர் தான் நல்லவர், இவர் தான் வந்து பிற பெண்களை பார்க்க மாட்டேங்கிறார், இவர் தான் வந்து ச ச சைவம் மட்டுமே சாப்பிட்றா, அப்போ இவர் தான் நல்லவராக தெரியும். ஆனால் அது உண்மை கிடையாது அப்படிங்கிறதுக்கு இப்போ ஒன்றுமே பண்ண மாட்டான்னு சொன்னாலே பிற பெண்களை பார்க்க மாட்டார், சைவம் மட்டுமே சாப்பிடுவார் அப்படிங்கிற இவர் யார் தெரியுமா? இவர் வந்து ஹிட்லர். அப்போது இன்னொருத்தர் யார் தெரியுமா? ஒரு அமெரிக்காவுடைய ஜனாதிபதி. அப்போது அவர் அமெரிக்கா ஜனாதிபதி பேரை சொல்ல, அந்த ஜனாதிபதி பெருசா இல்லை ஜனாதிபதி நல்லவரா இல்லை இது ஹிட்லர் வந்து நல்லவரா? இப்போ பதில் சொல்லுங்கள். இப்போ வந்து அதை விட்டுட்டு ஹிட்லர் நல்லவரா இல்லை ஜனாதிபதி நல்லவரான்னு பார்த்தா ஹிட்லர் வந்து கேடு கெட்டவர். ஏன்னா ஹிட்லர் வந்து பல பேர்த்த வந்து கொன்று குமிச்ச ஒரு மனுஷன். உலகத்திலே இவனை மாதிரி ஒரு சர்க்காதியே கிடையாதுடா அப்படின்னு சொல்லி வாழ்ந்த மனுஷன். அவனுக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லைனாலும் அவனை நல்லவன் சொல்ல முடியாதுல்ல. அப்போ இந்த ரெண்டு பாயிண்டை எடுத்து வச்சுட்டு என்ன சொல்கிறாருன்னா, சரித்திரம் வந்து எப்பயுமே பர்சனல் லைஃப் பற்றி பார்க்காது. நல்லா கேட்டுங்க, சரித்திரம் வந்து எப்பயுமே பர்சனல் லைஃப் பற்றி பார்க்காது, பொது வாழ்க்கையை பற்றி தான் பார்க்கும். அப்போ seeman பொது வாழ்க்கையில் எப்படி இருக்காருப்பா? seeman பத்து வருஷமாக கட்சி நடத்துகிறாரு, அதாவது பாஞ்சு வருஷமாக வந்து கட்சி நடத்துகிறாரு, பத்து வருஷமாக அரசியலில் வந்து இருக்கிறாரு. இந்த பத்து வருஷமாக seeman எப்படி இருக்காரு? ஒழுக்கமாக இருக்காரு. பொது வாழ்க்கையில் அவர் என்ன பண்ணுறாரோ அதை கொடுத்தா அவர் வந்து விமர்சனம் வைக்க முடியும். இதெல்லாம் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து அவருடைய பர்சனல் லைஃப் பற்றி பேசுறது. ஆனால் பர்சனல் லைஃப் பற்றி நம்ம பார்க்கக்கூடாது, ஏன்னா சரித்திரம் வந்து பர்சனல் லைஃப் பற்றி பார்க்காது அப்படின்னு ஒரு ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனாக இல்லாமல் எந்த அரசியல் பின்புலமும் இல்லை. அவர் பிஜேபி சப்போர்ட் பண்ண மாட்டார், திமுக அதிமுக யாருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டார். அவர் ஒரு பங்கு சந்தை நிபுணர். அவர் அவருடைய தொழிலை பார்க்குறாரு, அவர் அரசியலை கவனிக்கிறார், எல்லா அரசியலையும் கவனிக்கிறவர். அவர் சொல்கிறாரு, பர்சனல் லைஃப் வந்து சரித்திரம் பார்க்காது, பொது லைஃப் தான் பார்க்கும், பொது வாழ்க்கை தான் பார்க்கும். அப்படி பார்க்கும்போது seeman பொது வாழ்க்கையில் சரியாக இருக்கிறார், கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஐயா வந்து பேசியிருந்தாங்க. இப்போது இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் தானே வட சென்னையிலிருந்து வளர்ந்து இப்படி தானே பெரிய ஆளாக கோடீஸ்வரனா இப்போ அண்ணாந்து பார்த்து இன்ஸ்பிரேஷனை எடுக்கக்கூடிய ஒரு மனுஷன் அண்ணன் சீமானை சந்திச்சிருக்காரு. அண்ணன் சீமானை சந்தித்து சில நல்ல கருத்துக்கள்லாம் பேசி என்னென்ன பேசினேன் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காரு. இலங்கை தமிழருக்கா மெயினாக பேச பேசியிருக்காரா, இலங்கை தமிழர்களை வந்து இந்த குடியுரிமை விஷயத்தையும் வந்து பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவரை சேனலில் பாருங்கள், சூப்பராக வந்து இருபது நிமிஷம் விளக்கியிருப்பார். அதை திருப்பி நானும் ரிப்பீட் பண்ண விரும்பலை. அப்போது ஒரு கேள்வி வரும், இவர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து இணைவாரா அப்படின்னு சொல்லி. ஆனால் அதில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, இவர் எந்த கட்சியிலுமே இணைய முடியாதான். ஏன்னா இவர் இந்தியா குடியுரிமையே இல்லையா அவர்கிட்ட. இப்போது கோடீஸ்வரன் ஆகிட்டார். இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா துபாய், லண்டனு தெரியும் இல்லையா, எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் இருக்குது, எல்லா இடத்துலையும் வந்து பங்கு சந்தை வந்து பண்ணுவாங்க இல்லையா. அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இப்போ இந்தியாவில் ஒரு குடியுரிமை இல்லை, நான் seeman கட்சியில் சேர்ந்தாலும் சேர முடியாது, எந்த கட்சியிலும் நான் வந்து சேர முடியாது. ஆனால் என்னுடைய எனக்கு வந்து seeman அவர்களை வந்து பிடிக்கும். அப்போ நான் வந்து பார்த்தேன், எனக்கு சில விஷயங்களை சீமான்ட்ட சொல்லணும்னு இருந்துச்சு, அதை சொன்னேன். அவர் என்கிட்ட சில விஷயங்களை வந்து சொன்னார். நாங்கள் பரஸ்பரமாக அன்பாக பாசமாக பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உண்மையாலுமே செம்மையாக இருந்துச்சு. அந்த இன்டர்வியூ போய் பாருங்கள். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வீடியோவை அதிகமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.